அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம பள்ளியில் படிக்கும் பொழுது முக்கியமாக இங்கே ஒரு தமிழ் வாத்தியார் இருக்கிறதா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தமிழ் வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வார்த்தை, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்காக ஒரு அருமையான விளக்கமும் அவர் கொடுப்பார். நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு படத்தில் காமெடியில் விவேக் ஆக்டர் இதை பற்றி கூட சொல்லியிருக்காரு. அமீனான்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு சொத்தை ஜப்தி பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து அனுப்புகிற ஒரு ஆள். அவர் வந்தாலோ ஆமை புகுந்தாலும், சிறு வயதில் நான் முதல்ல ஆமை புகுந்ததுன்னா ஆக்சுவலாக ஒரு ஆமை வீட்டுக்குள்ளே வந்தால் சரியான சகுனம் இல்லை, அது சரியான சகுனம் இல்லை அப்படின்ற நினைக்கும் போது என்னுடைய தமிழ் வாத்தியார் முதல்ல கொடுத்த விளக்கம். அதுக்கப்புறம் பல ஆமைன்ற வார்த்தை வச்சு சில விஷயங்களை சொல்லுவார். கல்லாமை, முயலாமை, இது மாதிரி பல ஆமைகள். இதில் இருப்பதற்குள் ரொம்ப ஒரு முக்கியமான ஆமை நம்மளை வாழ்க்கை முழுவதும் பிடித்து வைத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறியாமை. முக்கியமாக எதனால் இந்த அறியாமை நம்மளை படுத்துது, இதற்கும் எங்களுடைய இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம உலகத்தில் ஔவையார் அழகாக சொல்லிட்டு போன மாதிரி, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் மனிதனுக்கு நார்மலாக மனதில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இனிமேல் புதுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது, என்ன ஒரு புதுசாக ஒரு சாயங்கால வேலையில் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட போகிறாங்க. இது மனிதனுடைய ஒரு இயல்பு. தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த அறியாமை தான் நம்மளை ஒரு உண்மையான வாழ்க்கையில் அடிமையாக வைத்திருக்கிறது. எதற்கு அடிமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை. எல்லா மனிதருக்குமே இன்னைக்கு நீங்கள் வளர்ந்துருக்கோட பன்மடங்கு பெரிய அளவில் வாழ்க்கையில் நீங்கள் வர முடியும். ஆனால் வராமல் இருப்பதற்கான முக்கியமான காரணம் இந்த அறியாமை என்கிற ஒரு விஷயம். அப்படின்னு அடுத்த கேள்வி வரும், எதை பற்றிய அறியாமை உலகத்தை பற்றி அறியாமை, என்னை பற்றி அறியாமை, நான் வாழ்க்கையில் எதை தேடுகிறேன் என்பதை பற்றி அறியாமை, எதை உண்மையாக தேட வேண்டும் என்பதை பற்றி அறியாமை, இதற்காக எனக்கு கிடைத்த இயற்கை கொடுத்த பரிசுகள் என்ன என்பதை பற்றி தெரியாத அறியாமை, இது மாதிரி பல அறியாமைகள் நம்மளை பிடிச்சி வச்சிருக்கு. ஒரு கார் நீங்கள் ஓட்டினீங்கன்னா ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு ரிவர்ஸ் கியரில் வண்டியை போட்டு ஆக்சிலரேட்டரை ஃபுல் ஸ்பீடில் கொடுத்தீங்கன்னா வண்டி எப்படி முன்னாடி போகும்? அதை போன்று நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அறியாமையானது நம்மை மீண்டும் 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 பின்னே இழுத்து செல்கிறது. ஒரு சறுக்கு மரத்தில் ஏறுறீங்க, அந்த சறுக்கு மரத்தில் முழுமையாக எண்ணெயை கொட்டி வச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? என்னதான் முயற்சி செஞ்சாலும் நம்ம திரும்பி திரும்பி கீழே போயிட்டோம். இதே மாதிரி ஒரு நிலைமை மனிதனுக்கு பல இடங்களில் உருவாகுகிறது. நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான அறியாமை என்னன்றதுல நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோம். உலகத்தில் பல கோடி ஜீவராசிகள் இருக்கின்றன. 2லிருந்து 2.5 கோடி ஜீவராசிகள் இருக்கிறதா சொல்றாங்க அறிவியல் தெரிந்தவர்கள். இந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசம் இயற்கை கொடுத்தது, கடவுள் கொடுத்தது, எப்படி எடுத்து பார்த்தாலும் இதுதான் ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்திக்கும் திறன். மனிதனுக்கு மட்டும்தான் உலகிலேயே படைப்பில் இந்த பகுத்து அறிந்து வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு உண்மையான இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி, ஒரு கடவுள் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்த பரிசு. ஆனால் ஒரு ஆங்கில அறிஞர் ஒருத்தர் சொல்றார், உலகில் வாழும் 98% மனிதர்கள் தங்களுடைய இந்த சிந்திக்கும் திறனை உபயோகிக்கலாமலேயே இறந்து போய்விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. 1-2% மக்கள் தான் உண்மையாக தங்களுக்கு இந்த இயற்கையால் கொடுக்கப்பட்ட இந்த திறனை முழுமையாக உபயோகிக்கிறார்கள் அப்படின்னு அடுத்த கேள்வி. நம்மளுக்கு இது இருக்கு அப்படின்றத நான் இன்னைக்கு சொல்றேன், இது உண்மைன்னு எடுத்துக்கங்க. இதை நான் உண்மையாகவே உபயோகிக்கிறேனா? நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த சிந்திக்கும் திறன் நார்மலாக நம்ம சாதாரணமாக எதற்கு நம்ம இதை உபயோகிக்கிறோம்? இதை நம்ம உபயோகிக்கிறது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகள், தப்புகள், உலகத்தின் மேல் நம்ம செலுத்தக்கூடிய பிரச்சனைகள், உலகம் சரியில்லை அதனால் என் வாழ்க்கை சரியில்லை, கவர்மெண்ட் என்னை கவனிக்கல, அதனால் என் வாழ்க்கை சரியில்லை, என் வாத்தியார் சரியாக சொல்லிக் கொடுக்கல, அதனால் என் வாழ்க்கை சரியில்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு சின்ன வயசில் சரியாக ஒரு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ அனுப்பலை, அதனால் என் வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக நம்மளுடைய இயலாமையை மற்றவர்கள் மேல் கை காமிச்சு தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய சக்தியானது நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படின்னா இந்த உண்மையான சிந்திக்கும் சக்தியை எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு ஆன்மீகம் சொல்கிறது. உண்மையான சிந்திக்கும் சக்தின்றது வெறும் பாகுபடுத்தி எது சரி எது தவறு என்பதை மட்டும் சிந்திக்கக்கூடிய விஷயம் அல்ல. எது இரவு எது பகல், எது சரி எது தவறு, யார் நல்லவன் யார் கெட்டவன், இந்த பகுத்தறியும் விஷயன்றது ரொம்ப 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 சுமாரான உபயோகம். இதை விட ஒரு உயரிய உபயோகம் நம்மளுடைய பகுத்தறிவுக்கு இருக்கு. இதைத்தான் ஆன்மீகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. ஆன்மீகத்தில் என்ன சொல்றாங்க? இருப்பதற்குள் உயரிய உங்களுடைய இந்த சிந்தனை சக்தியானது உங்கள் வாழ்க்கையில் எது விளைவுகள் என்பதை தேர்ந்தெடுத்து அந்த விளைவுகளை காரணப்படுத்துவதற்கான சக்தி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு உலகத்திலே, வேற எந்த ஜீவராசிக்கும் கிடையாது. அப்படின்னா என்ன? 5 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 1 வருஷம் கழிச்சு, நாளைக்கு என் வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்ற விளைவுகளை நிர்ணயித்து அந்த விளைவுகளை காரணமாக ஆக்கக்கூடிய சக்தி மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனால் அநேகமாக நம்ம அனைவருமே அந்த ஒரு மாபெரும் இயற்கை கொடுத்த அந்த உண்மையான பகுத்தறிவு சக்தியை அநேகமாக யூஸ் பண்ணுறதில்லைன்னு இந்த அறிஞர் சொல்றார். 98% மக்கள் இப்போ பஸ்ஸில் நம்ம ஏறுறோம், அந்த பஸ்ஸு எங்கே போய் நிற்குதோ அங்கே இறங்கி போய்டுறோம். பஸ்ஸுக்காரரும் நான் எங்கே போகணுன்னு கேட்கல, நானும் அவரை நான் எங்கே போகணுன்னு சொல்லலை. அப்போ நம்ம எங்கே போய் சேருவோம்? கண் போன போக்கிலே கால் போகலாமான்ட்டு நம்ம பாட்டு வாழ்க்கையை ஓடிட்டுருக்கோம். ஆனால் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வேறு மாதிரி பார்க்க முடியும். அதற்கான சில கருவிகளையும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். உண்மையான சிந்தனை, உண்மையான சிந்திக்கும் சக்தி, உண்மையான பகுத்தறிவு என்பது என்னுடைய வாழ்க்கையில் விளைவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் நான் அமைக்க வேண்டிய குறிக்கோள்கள். 67 வயசுல என்ன சார் இனிமேல் குறிக்கோள் அமைக்கணும்? வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் சாதிக்க முடியும் என்பதுதான் இயற்கையின் நியதி. வயது அதற்கு ஒரு பொருட்டு அல்ல. உதாரணத்துக்கு ஒரு பள்ளிக்கு போகும் மாணவன், கல்லூரி மாணவர்கள் இங்கே இருக்காங்க, அவங்களுக்காக நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். என்னுடைய படிப்பை முடித்த பின் எந்த கம்பெனியில் நான் வேலை செய்யணும், என்ன போஸ்டில் நான் வேலை செய்யணும், எனக்கு என்ன சம்பளம் வேணும், எனக்கு ஒரு பைக்கா, காரா, மொபைல் ஃபோனா, என்ன மாதிரி வாழ்க்கை அமையணுன்ற சிந்தித்து முடிவை எடுக்கக்கூடிய சக்தி மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. நடக்குதா இல்லையா அடுத்தது வருவோம்.
இந்த சிந்தனை சக்தியை நம்ம உபயோகிக்கிறோமான்றது முக்கியமான கேள்வி. ஒன்றும் சிம்பிள். இப்போ இந்த ரோடை விட்டு, இந்த பில்டிங்கை விட்டு வெளியில் போய் ரோடில் நின்று ரோடு இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் போகும். நான் யார்கிட்டயாவது இந்த இடது பக்கம் போகிற ரோடு எங்கே போகுதுன்னு கேட்டால் அவங்க முதல்ல என்ன கேட்பாங்க, நீங்கள் எங்கே போகணும்? நான் எங்கே போனால் அவங்களுக்கு என்னங்க இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தானே கேட்டேன், நான் சொல்ல முடியாது. ஒரு சிம்பிளாக நம்ம ஒரு ரோடில் போகிறதுக்கு கூட நீங்கள் எங்கே போகணும்னு அவங்க நம்ம கேட்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போக வேண்டும் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்து முடிவு செய்து விட்டீர்களா? முதல் கேள்வி. எங்கே போகணும் அந்த முடிவு உங்களுடையது. நான் வாழ்க்கையில் ஒரு பணக்காரனாக ஆகணும், செல்வந்த ஆகணும், என் குழந்தைகள் நல்லா செட்டில் ஆகணும், எனக்கு இவ்வளோ சொத்து சேர்க்கணும், ஊர் சுற்றி பார்க்கணும், மேல்நாடு போகணும், எதுவாக வேணால் இருக்கலாம். அது எவ்வளோ நாளில் போகணும், எங்கே போகணும் அப்படின்ற முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் இதை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற காரணங்களை உருவாக்கக்கூடிய சக்தி உங்கள் மனசில் மட்டும்தான் இருக்கும். ஒரு சிங்கத்தாலேயோ புலியாலேயோ யானையாலேயோ 5 வருஷம் கழிச்சு எனக்கு இந்த மொத்த காட்டையும் நான் ராஜாவை ஆளணும், அதற்கான திட்டன்றது ஒரு மிருகத்தாலேயோ அதை விட குறைந்த அறிவுள்ள ஜீவராசிகளாலோ முடியாது. 5 அறிவுள்ள ஜீவராசிகள் 4 3 2 1ன்னு சொல்லுவாங்க. அந்த புலன்களை வச்சு அமையக்கூடிய அறிவுகளை பொறுத்து வெவ்வேறு ஜீவராசிகள் இருக்குது. 6 அறிவு இருக்கிற ஒரே ஜீவராசி நம்ம மட்டும்தான். இதை செய்ய முடியாததனால், செய்ய மறுப்பதனால், இந்த அறியாமையினால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு சாதாரணமாக வரக்கூடிய பல வெற்றிகள், பல நேர்மறை மாற்றங்கள் வராமையே போயிடுது. என்னுடைய வாழ்க்கையில் என்னங்க பெருசாகிடும், எனக்கு எந்த விதமான ஒரு பின்புலமும் இல்லை, எனக்கு வந்து வாழ்க்கையில் என்ன சப்போர்ட் பண்ணுறதுக்கு பெரிய பொலிட்டிக்கல் கான்டாக்டோ, எனக்கு ஒரு தலைவர்கள் தெரிஞ்சதோ, பணக்காரர்களோ எனக்கு தெரியாது, எனக்கு பெருசாக படித்த அறிவும் கிடையாது, நான் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு நினைப்பிலேயே நம்ம அந்த அறியாமையில் மாட்டிக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். நீங்கள் ஒரு சேரன் மாதேவியில் இருக்கும், இங்கேருந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மதுரைக்கு போகணும், ரோட்டில் இறங்கி வண்டி எடுத்து போக ஆரம்பிக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு கன்னியாகுமரி தெரியுது. அப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க? ஐயோ தப்பான வழி வந்துட்டோம்னு அப்படியே போவீங்களா? இல்லை முதல்ல நிறுத்தி மதுரைக்கு எந்த வழியாக போகணும்னு கேட்டு யூட்டர்ன் அடித்து போவோமா? நம்ம வாழ்க்கையில் நம்ம தவறான வழியில் வந்துட்டோம், இதை விட சிறப்பான வழியில் போக முடியும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ தான் நீங்கள் எடுக்க வேண்டிய முதல் யூட்டர்ன். அது 5 வயசில் எடுக்கிறீங்களோ, 50 வயசில் எடுக்கிறீங்களோ, 70 வயசில் எடுக்கிறீங்களோ, 90 வயசில் எடுக்கிறீங்களோ, எந்த வயசில் வேணால் எடுக்கலாம். வயது ஒரு பொருட்டல்ல. மீண்டும் மீண்டும் நான் லட்சக்கணக்கான மாணவர்களுடன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களோடலாம் தினசரி உரையாடி அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பாதையில் நான் இருக்கேன்.
எனக்கு கண்டிப்பாக மனித சக்தியின் முழு தன்மையும் எனக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் ஒரு முடிவெடுத்து என் வாழ்க்கையில் இந்த மாறுதல்கள் வர வேண்டும் அப்படின்ற விளைவுகளை குறிக்கோளாக மாற்றி, அந்த குறிக்கோள் 6 மாதமோ 1 வருஷமோ 2 வருஷமோ, இப்போ இல்லைங்க எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, எனக்கு இனிமேல் குறிக்கோள் அமைக்கிறதுக்கு என் வாழ்க்கையில் பெருசாக இல்லை அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் குடும்பத்திலேயே வந்து இன்னும் இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமிகள், இன்னும் குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல அவங்களோட இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சிந்தனை அவங்களால கொடுக்க முடியும். இதை பார்ப்பா, உன் வாழ்க்கையில் நீ இன்னும் பெருசாக சாதிக்க முடியும். இந்த சாதனை செய்வதற்கு உனக்கு முதலில் பகுத்தறிவுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த பகுத்தறிவு என்பது உன் வாழ்வில் நடக்க வேண்டிய விஷயங்களை விளைவுகள் என்று நினைத்து அதை குறிக்கோளாக மாற்றி அந்த குறிக்கோளை நோக்கிய காரணங்கள்லாம் என்ன, செயல்கள். இப்போ எனக்கு 2 வருஷம் கழிச்சு ஒரு பெருசாக வீடு கட்டணும்னு மனசில் ஒரு குறிக்கோள் அப்படின்னா அதற்கான செயல்கள் என்ன? முதல்ல நான் வந்து ஒரு ஆர்கிடெக்டை பார்த்து அந்த வீடு எப்படி இருக்கணும்னு ஒரு படம் போடணும், ஒரு இன்ஜினியரை பார்த்து அவரோட டிஸ்கஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா ஒரு பேங்க்கில் பார்த்து அதுக்கு என்ன பணம் தேவைன்றதை நான் கால்குலேட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு லோன் அப்ளை பண்ணணும், இல்லை சொந்த காசை போடணும். இதை நான் செய்ய முடியும்னா ஒரு மனுஷனால் மட்டும்தான் முடியும். நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய அறையில் உங்களை சுற்றி இப்படி நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த கான்கிரீட் பில்டிங்கோ, உங்கள் தலைமையில் சுற்றக்கூடிய ஃபேனோ, சைடில் எரியக்கூடிய லைட்டோ, நான் பேசக்கூடிய மைக்கோ, இந்த ஆடியோ சிஸ்டமோ எதுவுமே 100-150 வருஷங்களுக்கு முன்னாடி கிடையாது. யாரோ ஒரு மனிதர், ஒரு விஞ்ஞானியோ இல்லை ஒரு சாதனையாளரோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்னு மனசில் நினச்சி கண்டுபிடிச்ச விஷயந்தான் நம்மளை என்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி இருக்கு. இதே மாதிரி பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள், பெரிய பெரிய விளையாட்டு துறையில் இருப்பவர்கள் எல்லாருமே ஏதோ ஒன்று சாதிக்க முடியுன்றத மனசில் பிடிச்சி அதை குறிக்கோளாக மாற்றி, அந்த குறிக்கோளை செயலாக மாற்றி அதன் மூலமாக வாழ்க்கையில் சாதித்தவர்கள். எங்களுடைய குருநாதர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தனி மனிதனால் எதை சாதிக்க முடியுமோ அதே அளவுக்கு முயற்சியையும் பயிற்சியையும் எடுத்துக்கொண்டு செய்தால் எந்த மனிதன் வேணால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். அதற்கு நம்ம எல்லாருமே பல விஷயங்கள் உதாரணம். நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் ஏதோ சாதிச்சிருக்கோம், சாதிக்காமலாம் இல்லை. ஆனால் இதை விட இன்னும் சாதிக்க முடியும் அப்படின்னா இதற்கு எனக்கு இருக்கக்கூடிய முதல் சக்தி நான் சொன்னது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பகுத்தறியும் சக்தி. இந்த பகுத்தறியும் சக்தி எதை சார்ந்தது அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. இதையும் நமக்கு ஒரு அறியாமை இருக்கு. என்னுடைய பகுத்தறிவானது என்னுடைய எண்ண சக்தியை சார்ந்தது.
மனிதனுக்கு மட்டும்தான் எண்ணம் அப்படின்ற ஒரு ஃப்ரீடம், சுதந்திரம் இந்த இயற்கையானது கொடுத்துருக்கு. எதை பற்றி வேணால் நீங்கள் யோசிக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் யோசிக்கலாம். அது நடக்குதா இல்லையா அது ரெண்டாவது விஷயம். வாழ்க்கையை மனுஷன் நார்மலாக பார்த்தீங்கன்னா 2 முறை வாழ்வதாக ஒரு விஞ்ஞானி சொல்கிறார். முதல் முறை அவன் கற்பனையில் வாழ்கிறான். அந்த கற்பனை செயலாக மாறி அது உண்மையாக மாறும்போது அது நிஜமாக மாறுகிறது. சில நேரங்கள் அந்த கற்பனை கற்பனையாகவே இருக்கும். சில நேரங்கள் அந்த கற்பனைகள் சரியான செயல்களுடன் மாறும்போது அது நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் மாறும். சின்ன சின்ன விஷயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே பார்த்துருப்பீங்க. கற்பனை நீங்கள் 5-10 வருஷம் முன்னாடி நினச்சது நீங்கள் நிஜமாயிரும். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் வெளிநாடு போயிடலாம் நம்ம நினச்சிருப்போம், இன்றைக்கி போயிட்டு வந்துருப்போம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு அந்த கற்பனையானது செயலாக மாறுகிறது. அதை நீங்கள் ஆனால் தீர்க்கமாக நம்பி தினசரி அதை நோக்கி செல்லும் பொழுது அந்த வெற்றியானது உங்களை நோக்கி இன்னும் வேகமாக வருகிறது. இது நீங்கள் செய்யணும்னா உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு நான் சொன்ன இந்த 2 விஷயம், எனக்கு சிந்திக்கும் சக்தின்னு ஒன்று இருக்குது. இந்த சிந்திக்கும் சக்தியை வைத்து என் வாழ்வில் என்ன விளைவுகள் நான் நிர்ணயிக்க வேண்டும் என்பதை எடுத்து அது குறிக்கோளாக மாற்றி அந்த குறிக்கோளுக்கு தேவையான செயல்களை செலுத்த வேண்டும். அதனால தான் வெறும் ஆசைப்பட்டால் போராது, அந்த ஆசைக்கு தேவையான செயல்கள் வேணும். இதை செய்யும் பொழுது என் வாழ்க்கையில் நான் மெதுவாக மாற்றத்தை, இதுக்கு அப்படின்னா எனக்கு முதல்ல எனக்கு சிந்திக்கக்கூடிய சக்தி இருக்குன்றது எனக்கு தெரியணும். இந்த சிந்தனையை நேர்மறை எண்ணங்களாக மாறணும். மனிதர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சிந்தனை சக்தியானது நார்மலாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களாக வேலை செய்யுது. என் வாழ்க்கையில் என்ன சாதிக்க முடியும், எனக்கு இன்னும் பெருசாக ஒரு பேக்கிங் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு திறன் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு பணபலம் இல்லை, என் வாழ்க்கையில் என்னால் சாதிக்க முடியாதுன்னு விட்டு கொடுக்கும் மனிதர்கள் தான். அதுவும் ஒரு விதத்தில் அறியாமை. அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, for determined mind success is not an option அப்படின்னாங்க. உங்கள் மனசில் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா வெற்றி என்பது தானாக அமையக்கூடிய விஷயம், என்னைக்குன்றது தான் கேள்வி. இதை நான் செய்யணும்னா முதல்ல என்னுடைய அந்த எண்ண சக்தியை, திங்கிங் பவர்னு சொல்லுவாங்க, இதை நான் முழுமையாக என் கையில் எடுக்க வேண்டும். இதை கையில் உங்களால் எடுக்க முடியுன்ற நம்பிக்கை கொடுப்பது தான் ஆன்மீகத்தினோட வேலை. பல இடங்களில் நான் சொல்லக்கூடியது ஆன்மீகம்னா பல இடங்களில் வெவ்வேறு மாதிரி புரிஞ்சிருக்காங்க. எல்லா புரிதலுமே ஒரு விதத்தில் சரியான புரிதல் தான். கடவுளை அடையக்கூடிய வழி, மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வழி, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வழி, இது மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு விளக்கம் உங்களுக்கு மனசில் சரியாக இறங்கிடுத்துனா இந்த ஆன்மீக பயிற்சி நாங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயம் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை இன்னும் நல்லா உள்வாங்கிக்கணும். ஆன்மீகம் என்பது துளைந்து போன என்னை கண்டுபிடித்து என்னை மீண்டும் எனக்கே கொடுப்பது. நான் காணாமல் போயிட்டேன், இந்த காணாமல் போன என்னை எனக்கு கண்டுபிடிச்சு மீண்டும் என் கையிலே கொடுக்கறது தான் ஆன்மீகம். உன்னுள் ஒரு உயரிய தன்மை இருக்கிறது. அந்த உயரிய தன்மையானது பணம் சார்ந்ததாகவோ, பலம் சார்ந்ததாகவோ, அறிவு சார்ந்ததாகவோ, கடவுள் தன்மை சார்ந்ததாகவோ இருக்கலாம். அதை எடுத்து அதை நோக்கி போக முடியுன்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பது ஆன்மீகத்தோட வேலை. அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுடைய எண்ண சக்தியை எந்த எண்ணத்தின் மேல் நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதை நீங்களே நிர்ணயிக்கக்கூடிய அந்த எண்ண சக்தியை உங்களுக்கு திரும்பி கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 50,000 60,000 எண்ணங்கள் வருதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையை போன்றது. ஒவ்வொரு விதையும் ஒரு மரமாக மாறக்கூடிய சக்தி உடையது. அந்த ஒவ்வொரு விதையையும் சரியாக நீங்கள் விதைக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கறதா எங்கள் வேலை. என்னுடைய எண்ணமானது நேர்மறையாக மாறிடுத்துனா என்னுடைய எண்ணம் நான் சொல்கிறபடி கேட்க ஆரம்பிக்கும். நம்ம பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, என்னுடைய எண்ணமானது என் பேச்சுபடி கேட்கறது. அதனால தான் கண் போன போக்கிலே கால் போகலாமான்னு கவிஞர் பாடினார். நம்ம மனசானது அலைப்பாஞ்சிட்டு இருக்கு. சின்ன வயசுல அதை நம்ம சொல்றது கேட்கறதுக்கு ரெடியாக இருந்த பொழுது நம்ம அதை விட்டுட்டோம். அதனால் அது ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. இப்போ அதை கூப்பிட்டு உக்காருனா உட்கார சொல்லி பழக்கணும், நில்லுன்னா நிற்க சொல்லி பழக்கணும். என்னோட பேச்சை நீ கேளு. அலிபாபாவும் 40 திருடர்களும் அந்த மாய விளக்கு இருக்கிற மாதிரி அந்த மனம் என்பது அந்த பூதம். அதுகிட்ட எதை கேட்டாலும் அதால் கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கு நம்மளுக்கு கேட்க தெரியணும். கேட்கணும்னா ஒரு தடவை கேட்டால் வராது. பல முறை தொடர்ச்சியாக நம்பிக்கையுடன் பற்றுடன் கேட்கணும். தியானம் என்பது உங்களுடைய எண்ணத்தில் ஒரே இடத்தில் பிடித்து வைத்து ஒரே விஷயத்தை பற்றி யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு சுலபமான தகுதியை உங்களுக்கு கொடுக்குது. நம்ம எல்லாருக்குமே தியானம்ன்றது ஒரு விதத்தில் தெரியும். நம்ம பள்ளியில் அந்த காலத்தில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பௌதிக வாத்தியார் ஃபிசிக்ஸ் டீச்சர் கையில் பஞ்சு கொடுப்பாங்க. அந்த பஞ்சை போய் சூரியன்ட்ட காட்ட சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் காமிச்சாலும் மிஞ்சி போனால் கொஞ்ச நேரம் சூடாகும், அதுக்கு மேலே ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறமா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பூத கண்ணாடி கொடுப்பாங்க. அந்த பூத கண்ணாடியை சூரியனுக்கும் அந்த பஞ்சுக்கும் ஒரு இடத்துல நடுவில் வைக்கும்பொழுது அந்த சூரிய வெப்பமானது அந்த கண்ணாடியின் மூலமாக குழுமி அந்த இடத்துல போய் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு பார்த்தீங்க. இது ஒரு சிம்பிள் எக்ஸ்பீரியன்ஸ், யூடியூப்ல போய் பார்த்தா கூட இருக்கு. இதை போன்று உங்களுடைய அந்த எண்ண சக்தி கீழே இருக்கிறது, அந்த பஞ்சுன்றது உங்களுடைய குறிக்கோள், அந்த பூத கண்ணாடின்றது தியானம்ன்ற விஷயம். இந்த தியானம்ன்ற விஷயத்தை வைக்கும் பொழுது என்னுடைய அலைப்பாயும் மனதானது ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்து அதன் மூலமாக குறிக்கோள் என்னும் பஞ்சை பற்ற வைத்து என்னுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுக்கும். இதுக்காக எனக்கு ஏதாவது செலவு இருக்கா? ஒரு செலவும் கிடையாது. நேரம் ஒதுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வருன்ற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். என்னுடைய வாழ்க்கையில் என்னை தவிர வேறு யாருக்கும் நம்பிக்கை இருக்க முடியாது. ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் எனக்காக நல்லா பேசுவாங்க, என்னை சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஃபைனலாக என்னுடைய பசிக்கு நான் தான் சாப்பிட்டாகணும், என்னுடைய வெற்றிக்கு நான் தான் உழைச்சாகணும். அப்படின்னா இந்த எண்ண சக்தியை நான் எடுக்க வேண்டும். இந்த தியான பயிற்சியில் உங்களுக்கு இன்றைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம். இந்த பயிற்சியின் மூலமாக உங்கள் எண்ணத்தை ஒரே இடத்தில் வைப்பது எப்படின்ற ஒரு சிம்பிளான விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரும்.
அதை செய்யும் பொழுது ஒரே நாளில் வரலாம், ரெண்டாவது நாளில் வரலாம், மூணாவது நாளில் வரலாம், 10 நாளில் வரலாம், 20 நாளில் வரலாம். நார்மலாக நாங்கள் எல்லாரையும் கேட்கக்கூடிய விஷயம், இந்த பயிற்சியை ஒரு ஜிம்முக்கு போகிற மாதிரி, ஒரு yoga கற்றுக்கிற மாதிரி, ஒரு ஸ்விம்மிங் கற்றுக்கிற மாதிரி ஒரு 90 நாட்கள் தினசரி ஒரு 30-40 நிமிஷம் ஒதுக்கி வைங்க. ஒரு 30-40 நிமிஷம் ஒதுக்கி இதை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் வரும். அப்படி வரணும்னா 90 நாள் கழிச்சு வந்து சொல்லுங்கள், ஐயா நாங்கள் 90 நாட்கள் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தோம், ஆனால் இன்னும் பெரிய வித்தியாசம் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் விடுறது விடாதது உங்கள் இஷ்டம். ஆனால் இதே மாதிரி நான் 1992 ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு இதை சொல்லிக் கொடுத்தாரு, சொன்னார், 90 நாட்கள் செஞ்சு பாரு, உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் வருதுன்னு உனக்கு தோணிச்சுன்னா கண்டினியூ, இல்லைன்னா விட்டு போயிடும். யாரும் உங்களை கை பிடிச்சி நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது ஃப்ரீ. எங்களுடைய விருப்பம் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த மாதிரி ஒரு நல்ல பயிற்சியை எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாறுதல்களை கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு நீங்கள் வீசக்கூடிய இந்த சூரியனோ அடிக்கக்கூடிய காற்றோ அது எதுவும் காசு வாங்கிட்டு செய்யறது. அதே மாதிரி இந்த தியான பயிற்சின்றதும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சுலபமான எளிமையான எந்த விதமான காசும் நீங்கள் கொடுக்க வேண்டாத ஒரு சின்னதாக ஒரு பயிற்சி. நேரம் கொஞ்சம் ஒதுக்கணும். அந்த 30-40 நிமிஷம் கூட என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எனக்கு நேரம் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் என்னுடைய இந்த 32 வருட இந்த ஆன்மீக பாதையில் இந்த 32 வருட இந்த ஆன்மீக பாதையில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம், மெதுவாக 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 என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய முன்னேற்றங்களுக்கு நான் மட்டும் பொறுப்புன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதை செய்யும் போது என் வாழ்க்கையில் பல மாறுதல்கள், பல நல்ல நேர்மறை மாற்றங்கள் வந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன். என்னுடைய எண்ண சக்தியாக இருக்கட்டும், என்னுடைய உணர்வுகளை நான் கையாளும் சக்தியாக இருக்கட்டும், என் வாழ்க்கையில் எனக்கு முன்னால் நான் எடுக்க வேண்டிய முடிவுகளை பற்றிய என்னுடைய தெளிவான சிந்தனையாக இருக்கட்டும், இது எல்லாமே 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோட இப்போ பன்மடங்கு பெட்டராக அமைஞ்சிருக்கு. இதுக்காக நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் இன்ஃபேக்ட் நாங்கள் செலவு பண்ணி தான் இங்கே வந்து பேசுகிறோம். நீங்களாம் இங்கே வரீங்கன்னா யாரோ ஒருத்தர் யாம் பெற்ற இன்பம் பெருகை வைகம்னு அவங்களுடைய நம்பிக்கையில் உங்களுக்கு இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன பலன்? இந்த உலகத்தில் இருக்கிறவர்களுடைய இனி நம்மளோட உலகத்தை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் 1008 பிரச்சனைகள். உலக போருன்றாங்க, சண்டைன்றாங்க, விலை ஏறுதுன்றாங்க, போதை பிரச்சனைன்றாங்க, சிறுமிகளுக்கு பிரச்சனை, பேப்பர் படித்தா 1008 விஷயங்கள். இது எல்லாத்தையும் யார் சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையாக மாற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்னும் பெட்டராக மாறும். அதற்கான எங்களுடைய ஒரு சோஷியல் சர்வீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுடைய ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பரிசளிப்பு மாதிரி, இல்லை ஒரு உங்களுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், உலகத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு. என்ன பண்ண போகிறோம்? இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு பயிற்சி. முதல்ல உங்களுடைய உடலை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, ஒரு தளர்வு நிலையில் கொண்டு வரதுக்கு சில ஒரு 3-4 நிமிஷம் ஒரு பயிற்சி நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காருவீங்க. இந்த பயிற்சியில் 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் உள்ளே இருங்க. குழந்தைகள் இருந்தால் கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணுங்க. 15 வயசு கம்ப்ளீட் பண்ணாதவங்க வெளியில் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமாக இந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கினுடைய தொடர்ச்சியாக உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இந்த இயற்கை சக்தியானது, தெய்வீக சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் தியானத்தின் முதல் கட்ட பயிற்சியில நீ உட்கார போறோம். என்ன பண்றோம்? என்னுடைய எண்ணத்துக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன். இந்த இடத்துல உட்காரு, என்ன நடக்குதுன்னு பாரு. அது அங்கங்கே சுத்தும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இதை செய்யும் பொழுது கொஞ்ச நாள்ல உங்களுக்கு உங்களுடைய எண்ணமானது உங்களுடைய நெருங்கிய நண்பனாக மாறுவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். உங்களை சுற்றி எது நடந்தாலும், உங்களை சுற்றி பிரளயமே வந்தாலும் உங்களுடைய மனசை மாற்ற முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிச்சா அதை செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்து பயிற்சியை கொடுக்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் சந்தித்த வெற்றிகளையும் மீறி இன்னும் பல பல பெரிய வெற்றிகளை நீங்கள் சந்திக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையுடன் இந்த நான் பேச்சை இப்போ நம்ம முடிச்சுக்கிறேன். நம்ம பயிற்சிக்கு போகிறோம். நன்றி, வணக்கம்.